என்ன சாப்பாடு?
இன்னைக்கு நம்ம சூடாக வெள்ளை சோறு வடிச்சிருக்கோம்.
ம்.
இப்போ தான் வடித்தேன். அம்மா பன்னெண்டு மணிக்கு கடையிலேருந்து வந்தேன்ல, லேட் ஆகிடுச்சு.
ஓ ஆமாம், ரொம்ப லேட்டு.
அம்மா கொஞ்சம் போட்டு மணி மூணு மணி ஆயிடுச்சு.
ம்.
வெள்ளை சாப்பாடு, அப்புறம்
சாப்பாடு சாப்பிடவே எனக்கு ரொம்ப லேட்டு.
இது என்னது?
கீரை, கீரை குழம்பா?
கீரை.
கீரை பிடிக்குமே.
உனக்கு பிடிக்குமா? பிடிக்காது.
ம்.
இது ரசம்.
ரசம்.
என்னது இது?
ரசம்.
ரசம், கீரை, ரசம், பாவக்காய்.
பாவக்காய்.
பாவக்காய் ஃப்ரை பண்ணேன். சும்மா வெங்காயம் பச்சை மிளகா மட்டும் போட்டு.
ம்.
இது கீரை ரத்த பொரியல் பண்ணேன். நீங்கள் சாப்பிடல, அது மிச்சம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
அப்பா அப்பா கடை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தீல, அது மிச்சம் இருக்குது.
ஆ.
அப்பா வந்தால் சாப்பிட்டு கிடட்டும். கடை கிளம்புறாரு. நான் உனக்கு சாப்பாடு போடவா?
ஆ, கொஞ்சோண்டு போடுங்கம்மா.
உங்கள் எங்கள் வீட்டில் இன்றைக்கி கீரை, ரசம், பாவக்காய் பொரியல். உங்கள் வீட்டில் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.